வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நெல்லிக்காய் பற்றி பேசுவோம். நெல்லிக்காய் வந்து அரை நெல்லி, முழு நெல்லின்னு ரெண்டு விதமாக இருக்குங்க. இது வந்து முழு நெல்லின்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காயை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நெல்லிக்காய் ஜூஸு, நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் தொக்கு, நெல்லிக்காய் வத்தல் முதலியவன பண்ணலாம். நான் இப்போ சொல்கிறது நெல்லிக்காய் தொக்கு எப்படி பண்ணலாங்கிறத நான் நம்ம சேனலில் நான் சொல்கிறேன். இப்போது நெல்லிக்காயை வாங்கி நான் அரை கிலோ நெல்லிக்காய் கிடச்சிது எனக்கு. வாங்கி நான் இட்லி கொப்பரையில் வச்சு இட்லி தட்டில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தா இது வந்து நல்லா அவிஞ்சிருக்கு. இதில் உள்ள சீடெல்லாம் விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதை வந்து தாளிதம் பண்ணணும். தாளிதம் பண்ணுறதுக்கு நமக்கு தேவை நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து அரை லிட்டர் நெல்லிக்காய்க்கு நான் கால் லிட்ரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். வெந்தயம் போடணும். அடுத்து கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போடணும். போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போடணும். விழுதை போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் சிறிதளவு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நான் மிளகாத்தூள் வந்து ஒரு கால் கிலோ மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து ஊறுகாய் மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நம்ம வதக்கணும். காய் அந்த விழுது நெல்லிக்காய் விழுதையும் போட்டு அதோட நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டு வரும்போது ஒரு பத்து நிமிஷமாவது வதக்கினோம்னா தான் அந்த நல்லெண்ணெயானது பிரிஞ்சு வரும். நல்லா நல்லா வதங்கிட்டு பச்சை வாசனை இல்லாத இருக்கும். நெல்லிக்காய் தொக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பாட்டிலில் அல்லது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. இந்த தொக்கை வந்து இட்லிக்கு, டிஃபன் தோசை இந்த மாதிரி இது இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். அடுத்து நெல்லிக்காய் சாதம் பண்ணுறதுக்கும் இதை வந்து சாதத்தை வெள்ளை சாதத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு கிளறி விட்டு நம்ம மதிய சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கிட்டு போகலாம். அடுத்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இந்த மாதிரி பல விதத்தில் நமக்கு இந்த நெல்லிக்காய் தொக்கு உபயோகமாக இருக்குங்க. நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சிங்கிற சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. விட்டமின் சி இருக்குது. அடுத்து நமக்கு அஜீரண கோளாறு வராதபடி இந்த நெல்லிக்காய் பாதுகாத்துது. அடுத்து நமக்கு முடி வளர்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் மிகவும் உபயோகமாக இருக்குதுங்க. நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்றதுனால பல விதத்தில் நமக்கு பயன் தருதுங்க. இந்த நெல்லிக்காய் இப்போது சீசனாக இருக்குது. இதை வாங்கி இந்த மாதிரி தொக்கு பண்ணி சேமித்து வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் தொக்கு வந்து பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. இது மாதிரி செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்க. நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. அன்னமீட்டு சேனல் அன்னம் வீட்டு சமையல் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.